பாகிஸ்தானில் துடிக்கும் இந்திய இதயம். பாகிஸ்தான்ல கராச்சின்னு சொல்லப்படக்கூடிய நகரத்துல கிட்டத்தட்ட 19 வயது மதிக்கத்தக்க ஆயிஷான்னு சொல்லப்படக்கூடிய ஒரு பள்ளி மாணவி இதய நோயால பாதிக்கப்பட்டிருந்தாங்க. அந்த நோயை குணப்படுத்துற அளவுக்கு தேவையான உபகரணங்கள் பாகிஸ்தான்ல இல்ல. அதனால அந்த குடும்பமே ஒட்டுமொத்த குழப்பத்துல ஆழ்ந்திருந்தது. அந்த நேரத்துலதான் அவங்களோட கவனம் இந்தியா மீது இருக்கு. உடனே இந்தியாவுக்கு போனா நம்மளோட குழந்தை குணமாயிடுவா அப்படின்ற நம்பிக்கை அவங்க மனசுல துளிர்விட ஆரம்பிச்சது. இந்தியா மேல இருக்க நம்பிக்கையில அவங்க குடும்பம் இந்தியாவுக்கு கிளம்பி வருது. இந்தியாவுல இருக்கக்கூடிய சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு புகழ்பெற்ற மருத்துவமனையில அவங்க அனுமதிக்கப்படுறாங்க. மருத்துவர்கள் ஆயிஷாவை பரிசோதிக்கிறாங்க. அறுவை சிகிச்சையும் செய்யணும்னு சொல்றாங்க. அதுக்கு சம்மதிச்சு ஆயிஷாவோட குடும்பம் அறுவை சிகிச்சைக்கு ஒத்துக்கிறாங்க. அறுவை சிகிச்சையும் செய்யப்படுது. ஆயிஷாவினுடைய உயிரும் காப்பாற்றப்படுது. நல்ல முறையில உயிர் காப்பாற்றப்பட்டதும் மருத்துவர்கள் ஆயிஷாவை பாகிஸ்தானுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. இப்படியே பல ஆண்டுகள் போயிட்டு இருக்கு. லாஸ்ட் இயர் பாத்தீங்கன்னா மறுபடியும் ஆயிஷாவோட உடல்நிலை மோசமடையுது. அவங்களோட ஹெல்த் கண்டிஷன் மோசமான காரணத்தினால திரும்பவும் என்ன பண்றதுன்னு யோசிக்கிறாங்க. திரும்ப அவங்க இந்தியாவுக்கு வரலாம் அப்படின்ற முடிவெடுக்கிறாங்க. இந்தியாவுக்கு வராங்க. மருத்துவமனையில அதே மாதிரி ஆயிஷா அனுமதிக்கப்படுறாங்க. மருத்துவர்கள் பரிசோதிக்கிறாங்க. இந்த முறை கண்டிப்பா மாற்று இதயம் பொருத்தப்பட வேண்டும் அப்படின்றத சொல்லிடுறாங்க. ஆனா ஆயிஷாவோட குடும்பம் ரொம்ப வசதியான குடும்பம் எல்லாம் கிடையாது. ஏழ்மையில பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு குடும்பம் தான். அந்த மாதிரி இருக்கக்கூடிய சூழ்நிலையில எங்களால மாற்று இதயம் வாங்குற அளவுக்கு பணத்தை சம்பாதிக்க முடியுமான்றது தெரியலன்னு சொல்ல உடனே மருத்துவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, கவலைப்படாதீங்க, நாங்க பாத்துக்கிறோம், எங்களால முடிஞ்ச உதவியை நாங்க பண்றோம், ஆயிஷாவோட உயிரை கண்டிப்பா நாங்க காப்பாத்துவோம்னு ஒரு நம்பிக்கை கொடுக்குறாங்க. அந்த நம்பிக்கையின் காரணமாக கிட்டத்தட்ட 18 மாச காலம் அவங்க இந்தியாவிலேயே தங்கி இருக்காங்க. அதுக்கப்புறமா கடந்த ஜான்வரி மந்த் டெல்லியில 69 வயது மதிக்கத்தக்க ஒரு வயதானவர் மூளைச்சாவு அடைந்தார். அவருடைய இதயம் விமானம் மூலமாக சென்னைக்கு கொண்டு வரப்படுது. ஆயிஷாவுக்கு அறுவை சிகிச்சை மேற்கொள்ளப்படுது. மாற்று இதயம் பொருத்தப்பட்டது. ஆயிஷாவும் நல்ல முறையில உயிர் பெற்றார்கள். இந்த நிகழ்ச்சி ஒட்டுமொத்த தமிழகத்தையே நெகிழ்ச்சி அடைய செஞ்சிருக்கு. ஆயிஷாவினுடைய உயிர் திரும்ப பெற்றதுனால ஆயிஷாவோட குடும்பம் ஒட்டுமொத்த குடும்பமும் மகிழ்ச்சி கடலில் திளைத்துள்ளார்கள். பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் பல காலமா பிரச்சனைகள் இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில பாகிஸ்தானை சார்ந்த குடும்பம் இந்தியாவுல தங்கி இருந்து மாற்று அறுவை சிகிச்சை மேற்கொண்டு திரும்பவும் உயிர் பெற்றதை நினைக்கும் போது அனைவரின் நெஞ்சமும் உருகுகின்றது. எதிர்காலத்துல இப்போ உயிர் பெற்ற மாற்று அறுவை சிகிச்சையை செய்து உயிர் பெற்ற ஆயிஷா ஒரு ஃபேஷன் டிசைனரா ஆகணும் அப்படின்னு ஆசைப்படுற அந்த ஆயிஷா இந்திய அரசாங்கத்துக்கும் மருத்துவர்களுக்கும் அவங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சிருக்காங்க. கண்டிப்பா மீண்டும் ஒரு முறை நான் இந்தியாவிற்கு வருவேன் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட்டையும் அவங்க கொடுத்திருக்காங்க. எதிர்காலத்துல ஃபேஷன் டிசைனரா ஆகணுன்ற ஆயிஷாவோட எண்ணம் கண்டிப்பா நிறைவேறணும்னு மைண்ட் ஃப்ரெஷ் மழையின் சார்பாக நாங்கள் வாழ்த்துகிறோம்.